சூழ்நிலைகளை பார்த்து பயந்து நடுங்கி போய் வாழுவது பக்தி அல்ல. இன்னொரு விதத்திலே சொல்ல போனால் குற்ற உணர்வில், அவிசுவாசத்தில், சந்தேகத்தில் முகத்தை 6 மணியை போல தொங்க விட்டு கொண்டு, இது அல்லங்க பக்தி. எது பக்தி சொல்லட்டுமா? இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மலையை பார்த்து பேசி சமுத்திரத்தில் தள்ளுவதாங்க பக்தி. பழைய ஏற்பாட்டில் தேவனுக்கு பிரியமான கேரக்டர் யார்? தாவீது. என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறார். அவரிடத்துல குறை இல்லையா? நிறைய குறை இருந்தது. ஏன் தேவனுடைய இருதயத்தில் இடம் பிடிச்சான் தெரியுமா? அந்த 40 நாட்கள் சவுல் பயந்து நடுங்கி அழுதுகிட்டு ஜெபம் பண்ணிட்டு கிடந்திருப்பான் பாருங்க. அதை தேவன் விரும்பவில்லை. எதை தேவன் விரும்பவில்லை? அழுதுகிட்டு பயந்துட்டு இருக்கிறத. இந்த தாவீது என்ன புரிஞ்சிட்டான்? மலை போல இருக்கிற கோலியாத்தை ஊதி தள்ளி விடலாம் என்று வெகுண்டு எழுந்தான் பாருங்க. அதுதாங்க தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை. உங்கள் பிரச்சனையை பார்த்து நீங்கள் சோர்ந்து போய் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள் என்றால் நீங்கள் சத்தியத்தை சரியாக அறியவில்லை என்பது மாத்திரமல்ல, தேவனால் உங்களை நேசிக்க முடியாது. அருமையான பிள்ளைகளே, ஆமாம், ஒரே ஒரு கூட்டம் தாங்க தேவனுக்கு பிடிக்கும். எந்த கூட்டம்? விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் பிரியமாக இருப்பது கூடாத காரியம். அப்படி என்றால் என்ன பொருள்? தேவனுடைய வார்த்தையை நம்பி தேவனை விசுவாசிப்பவர்கள் மாத்திரம்தான் தேவனுக்கு பிரியம். அந்த பிரியமான கூட்டத்தில் சேர்ந்து கொடுங்க. தாவீதோடு சேர்ந்து கொள்ளுங்க, காலேபு யோசுவாவோடு சேர்ந்து கொள்ளுங்கள். அருமையான தேவர்களே, தெபொராளோடு சேர்ந்து கொள்ளுங்க, எஸ்தரோடு சேர்ந்து கொள்ளுங்க. சொன்னான் பாருங்க, என்ன சொன்னான்? மலையை பார்த்து தள்ளுனான் பாருங்க. என்ன சொல்கிறான் அவன்? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ரைட்? அப்போது அந்த தாவீதுக்கும் அந்த சவுலுக்கும் அந்த தைரியம் எப்படி வந்தது, அல்லது அந்த பக்தி எப்படி வந்தது? நான் அதைத்தான் பக்தி என்று சொல்லுகிறேன். எது பக்தி? சிம்பிளாக ஆன்சர் சொல்லட்டா? தேவனுக்கு பிரியமானதை செய்வது தான் பக்தி. தேவனுக்கு பிரியமானது என்னது? மலையை பார்த்து பேசி சமுத்திரத்தில் தள்ளுண்டு போக செய்யணும். அவருடைய வார்த்தையை நம்பி அவர் செய்ததையும் செய்யணும். அதை விட பெரிய கிரியையை செய்யணும். அதுதாங்க பக்தி. இந்த பக்திக்குள்ளே வாருங்கள். உங்கள் பிரச்சனைகளை தேடியும் காணாதிருப்பீர்கள் என்பது மாத்திரமல்ல, நீங்களும் வாழுவீர்கள், இந்த வையகத்தையும் வாழ வைப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.